தன்னுடைய ஃபேன்ஸையும் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸையும் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு இன்சல்ட் பண்ண நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன். இதை பற்றி வீடியோ போட்ட ஒரு இன்ஃப்ளூயன்சர்கிட்ட இந்த வீடியோ தயவு செய்து டெலீட் பண்ணிருங்க, இது மேடமோட பாப்புலாரிட்டிக்கு பிரச்சனைன்னு டீல். நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் மேலே தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கிற விமர்சனங்கள் என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஹே காய்ஸ், நான் உங்கள் முத்துராசு பாவேந்தன். நான் welcome to Mister Peak. Feminine sanitary napkin அப்படிங்கிற ப்ராடக்ட் மக்களிடையே ரொம்ப ரீச் ஆயிருக்கு. அந்த ரீச்சை சக்ஸஸ் பண்ணுற விதமாக இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு நயன்தாரா விக்னேஷ் சிவன் வந்திருக்காங்க. சரி, ஏதோ ப்ராடக்ட் ப்ரமோஷனுக்கு வந்திருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ப்ராடக்ட்டே அவங்களோடது தான். காலையில் 9 மணிக்கெலாம் ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகிடணும்னு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்னால 7 மணிக்கே ஈவெண்ட் நடக்கிற இடத்துல மக்கள் கூட்டம் கூட்டமாக கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் அதோட சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸையும் நீங்கள் மேடமோட இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருக்காங்க. சரியா 9 மணிக்கு ஈவெண்ட் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிருச்சு. ஆனால் கெஸ்ட்டு வரல. சரி, பெரிய செலிபிரிட்டி கொஞ்சம் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னு நினச்சா கிட்டத்தட்ட 6 மணி நேரம் கழிச்சு 3 மணிக்கு ஈவெண்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. ஈவெண்ட்ல கலந்துக்கிட்ட கொஞ்ச நேரத்திலேயே லேட் ஆகுது, உடனே கிளம்பணும்னு சொல்லி திரும்ப கிளம்புறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ண டீம் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட நீங்கள் வருவீங்க, உங்ககிட்ட அவங்க இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் இன்வைட் பண்ணி, நீங்கள் இப்படி உடனே போகிற மாதிரினா எப்படி அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு இந்த கேள்வியை இன்ஃப்ளூயன்சர்ஸும் தொடர்ச்சியாக எழுப்ப, இப்போ என்ன உங்களுக்கு எங்கள் கூட ஃபோட்டோ தானே எடுத்துக்கணும்னு ஏகத்தாளமாக பேசி கிண்டல் பண்ணியிருக்காரு. அதோட அவங்க ரெண்டு பேரையும் மேடையிலே வச்சுக்கிட்டு ஒரு நபர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, மேடம் நம்மள மாதிரி கிடையாது, அவங்க நார்மல் பீப்புள் கிடையாது, புரிஞ்சுக்கிங்க, கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்மள தயவு செஞ்சு மேம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க. நார்மல் பீப்பிள் கிடையாது, நம்ம இன்ஃப்ளூயன்சர் ஃபியூச்சர் ஸ்டார் கொஞ்சம் நவுந்து இல்லைங்க, தயவு செஞ்சு நவுந்து இல்லைங்க.
நார்மல் பீப்புள் கிடையாதா மேடம்? நார்மல் பீப்புள் கிடையாதுன்னா அப்புறம் எதுக்கு நார்மல் பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணுற ஈவெண்ட்ஸ்லாம் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும்? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போகலாமே. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் இவங்களை செலிப்ரேட் பண்ணாமல் கொண்டாடாமல் இருந்திருந்தா இன்னைக்கு நார்மல் பீப்புளாக இல்லாத மேடம் எப்படி செலிப்ரிட்டி ஆயிருப்பாங்க? சரி, இவங்களை விட்டுருங்க, இவங்க ஆக்டர்ஸ் இப்போ செலிப்ரேட் ஆகிட்டாங்க, நிறைய பேசுவாங்க. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் எங்கே போணுச்சு? உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தாட் என்ன பண்ணுச்சு? கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக, அவங்களுடைய ப்ராடக்ட் ப்ரமோஷன்ஸுக்காக ரெடி பண்ண ஈவெண்ட்டில் அவங்களே இல்லாமல் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் ஈவெண்ட்ல இருந்துக்கிட்டே ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு வீடியோ பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை டெலிட் பண்ணிருங்க, மேடமோட பாப்புலாரிட்டிக்கு இது வந்து பிரச்சனையாக இருக்கும், உங்களுடைய நெக்ஸ்ட் 2 வீக் இன்கம் என்ன அதை கூட நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி டீல் பேசியிருக்கீங்க.
லாஸ்ட் வீக் ஒரு செலிபிரிட்டி வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு 6 மணி நேரம் லேட்டாக வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர்த்தோட டவுட், ஏன் அந்த வீடியோ டெலிட் ஆயிடுச்சு, ஏன் அதை டெலிட் பண்ணிட்டீங்கன்னு கேட்டிருக்கீங்க. வீடியோ போட்டு கரெக்டாக ஒரு நாள் கழிச்சு அவங்க அந்த வீடியோக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து டெலிட் பண்ணிட்டாங்க. சைட்லேருந்து என்ன ரெக்வஸ்ட் என்கிட்ட வச்சிருந்தாங்கன்னா, இந்த வீடியோ இருக்கனால வந்து அவங்களோட பாப்புலாரிட்டிக்கு நிறைய பாதிப்பு வரும், அவங்களோட பிராண்டை பற்றி தப்பாக போகும்னு சொன்னாங்க. நான் அவங்க பிராண்டை பற்றி எங்கேயுமே தப்பாக பேசலங்கன்னு சொல்லியிருந்தேன். மீறி உங்களுக்கு இந்த வீடியோ டெலிட் பண்ணால் என்ன ஃபேவர் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்க. ஃபேவர்னா என்னங்கன்னு நான் கேட்டேன். ஸோ அவங்கள மீட் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. இல்லாட்டி உங்களுக்கு வந்து உங்களோட ரெப்புடேஷன் பாதிக்கப்படும் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஸோ நெக்ஸ்ட் 2 வீக் உங்களுக்கு என்ன இன்கம் தேவைப்படுதோ அதை கூட பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு சொல்லிட்டேன், எனக்கு தேவையான அமௌண்ட் வந்து என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஃபெமினைன் பிராண்ட் சைட்லேருந்து ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. அந்த வீடியோவில் என்ன பேசுறீங்க? நாங்கள் வந்து ஈவெண்ட்டை மதியத்துக்கு மேலே தான் பிளான் பண்ணணும், ஆனால் ஆர்கனைஸ் பண்ண டீம் தான் 9 மணிக்கெலாம் ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆயிருன்னு சொல்லி ப்ரமோட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அந்த வீடியோவும் டெலிட் பண்ணிட்டீங்க. இது வரைக்கும் இந்த பிரச்சனை சம்மந்தமாக ஏதாவது ஒரு பதிவு, ஏதாவது அப்பாலஜிஸ் பண்ணியிருக்கீங்களா? எல்லாரும் அவங்க அவங்களோட ஃபீல்டில் ஹார்ட் ஒர்க் பண்ணி மேலே வர்றதுங்கிறது சகஜமான விஷயம்தான். அந்த மாதிரி நீங்களும் வந்திருக்கீங்க. அதுக்கான ரெஸ்பெக்டை நாங்கள் எப்பவும் உங்களுக்கு கொடுப்போம். அதே சமயம் உங்களை இந்த இடத்துல உட்கார வச்சிருக்க எங்களுக்கும் நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதை மறந்துடாதீங்க. ஏ காய்ஸ், இந்த பிரச்சனைக்கு உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் வரவேற்கிறேன். மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிருங்க.